ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது இன்றைக்கி எங்கள் வீட்டோட lunch menu தாங்க. இன்றைக்கி lunch menu பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கீரை கூட்டு வெங்காய pakoda. இந்த கீரை கூட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஹோட்டல் டேஸ்ட்டில் செய்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் அதுக்காக தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்காக பார்த்தீங்கன்னா முளைக்கீரை எடுத்திருக்கேங்க. முளைக்கீரை அந்த தண்டு எல்லாம் சேர்த்து நல்லா பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பாசிப்பருப்பு ஒரு கப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். அடுத்து 2 பத்து தேங்காய், 3 பச்சை மிளகாய், சோம்பு சேர்க்குறேங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிப்புக்காக ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, தட்டி வச்ச பூண்டு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்கி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கீரையை சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் இந்த கீரை கூட்டு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சோம்பு வாசம் பிடிக்காதவங்க கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காய பகோடாக்காக பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி, ஃப்ரெஷ் கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா வந்து கையில் விட்டு பிசைஞ்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு வந்து கடலை மாவு சேர்க்குறேன், ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு சேர்க்குறேன். பச்சரிசி மாவு கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா அந்த கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து அழுத்தி நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெளியில் வரும். அதுவே பார்த்திங்கன்னா போதும், தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கவே தேவையில்லை.
கடலை.
மாவு அரிசி மாவு போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே பார்த்திங்கன்னா இந்த மாவில் நல்லா சேர்ந்துரும். பதமும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டோம்னா pakoda பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், சொத சொதன்னு எண்ணெய் உறிஞ்சிடும், கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து எண்ணெய் காஞ்சதும் நல்லா போட்டு பொரித்து எடுத்தோம்னா சூப்பரான கிறிஸ்பியான பகோடாங்க. இது ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. இப்போ நம்ம வீட்டோட lunch menu ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த கீரை கூட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் செஞ்சு பார்க்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்து இந்த ஆனியன் பகோடாவும் பார்த்திங்கன்னா ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. நல்ல திக்கான கர்டு தயிரோட இந்த ஆனியன் pakoda ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த காம்போ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.